எல்லாருக்கும் வணக்கம். குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அடுத்தவங்க முன்னாடி கௌரவமாக வாழணும், நம்மளும் வந்து எல்லோர் முன்னாடியும் நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் அதை வந்து யார்கிட்டயும் காட்டிக்காமல், அதாவது நம்ம கடனோ இல்லை காசு அப்படிங்கிற மாதிரி வந்து யார்கிட்டேயும் கையேந்தி நிற்காம நாமளும் நல்லா வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்க சொல்கிற மாதிரி நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுவோம். அதுக்கு வந்து ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, இந்த ஒரு சில குணங்களை நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்மளோட வாழ்க்கையும் நம்ம ஆசைப்பட்ட மாதிரி மற்றவங்க முன்னாடி கௌரவமாக நல்லதாக வாழ்ந்து காட்ட முடியும். இதில் நான் சொல்லியிருக்கக்கூடிய 5 விஷயங்களை நீங்கள் வந்து இது வரைக்கும் செஞ்சிட்ருந்தீங்க அப்படின்னா, அந்த 5 விஷயங்களை விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களோட கஷ்டம் துன்பம் எல்லாமே போய் நீங்களும் மற்றவங்க முன்னாடி நல்லா கௌரவமாக வாழ முடியும். அது என்னென்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா? திருமணமாகி பெண்கள் வந்து கணவர் வீட்டுக்கு வரும்போது நிறைய அட்வைஸ் வந்து பெரியவங்கெல்லாம் சொல்லி அனுப்புவாங்க. அதாவது கணவர் வீட்டுக்கு மாமியார் வீட்டுக்கு நீ போனதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும், எல்லாத்தையும் வந்து நீ வந்து பொறுத்து போகணும், எல்லார்கிட்டேயும் அன்பாக இருக்கணும், எந்த ஒரு இடத்துலையும் வந்து கோவப்படக்கூடாது, விட்டு கொடுத்து போகணும், பொறுமையாக போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய அட்வைஸ் வந்து சொல்லி அனுப்புவாங்க. அதுவும் குடும்பத்தில் நீங்கள் மூத்த பெண்ணாக இருக்கீங்க, இல்லை மூத்த மருமகளாக போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கணும், நிறைய வந்து கடமைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. நிறைய விட்டு கொடுத்து போகணும், நிறைய பொறுமை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பெண்களாக இருந்தாலே பொறுமை அப்படிங்கிறது முக்கியம்தான். ஆனால் எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்துலையும் பொறுத்து போகணும் அப்படின்னா நம்மளால் வந்து முடியாது. எல்லா இடத்துலையுமே வந்து பொறுமையாக இருக்காதிங்க. பொறுமையாக இருக்க வேண்டிய இடங்கள்ல இருக்கலாம், தப்பில்லை. ஆனால் எல்லா இடத்துலையும் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பாசமாக இருக்கிறது. இப்போ வந்து பெண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா எல்லார்கிட்டேயும் வந்து பாசமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. முக்கியமாக வந்து நம்ம குடும்பத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா கணவன்கிட்ட, குழந்தைங்க கிட்ட, எல்லார்கிட்டேயும் வந்து அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க நம்ம மேலே அன்பு இல்லைனாலுமே நாம் வந்து அன்பாக இருக்கணும், இந்த மாதிரிலாம் வந்து நிறைய சொல்லி கொடுப்பாங்க. அதாவது கணவன் வந்து நம்ம மேலே அன்பாக இல்லைனாலும் கூட நாம் வந்து அன்பாக இருக்கணும், அந்த அன்பாலேயே அவங்கள திருத்தணும் இப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பெரியவங்களாம் சொல்லி தருவாங்க நமக்கு. ஆனால் எந்த ஒரு இடத்துலையும் வந்துட்டு அன்புங்கிறது வந்துட்டு நம்ம மட்டுமே வந்து கொடுத்துட்ருந்தோம் அப்படின்னா அதில் எந்த பிரயோஜனமுமே இல்லை. அவங்கக்கிட்ட இருந்தும் அன்பு அப்படிங்கிறது கிடைக்கிறப்போ தான் நம்மளால் ஒரு அன்பை வந்து நம்மளும் வந்து கொடுக்க முடியும், அந்த இடத்துல நாம் வந்து பொறுத்து போகவும் முடியும். கணவன்கிட்டேயோ குழந்தைங்கக்கிட்டேயோ இல்லை கூட பிறந்தவங்கக்கிட்ட, இப்போ நம்மளோட பேரண்ட்ஸ் கிட்டேயா இருந்தாலுமே நமக்கான அன்பு நமக்கு கிடைக்கிறப்போ தான் நாம் நம்மளோட அன்பை வந்து வெளிப்படுத்துவோம். இதை வந்து ஒரு வித எதிர்பார்ப்பு அப்படின்னே சொல்லலாம். மனுஷங்களாக பிறந்த எல்லாருக்குமே எதிர்பார்ப்புகள் இல்லாமலே இருக்காது இல்லையா? இது வந்து ஒரு வித எதிர்பார்ப்பு தான். அன்பை நான் கொடுத்தோம் அப்படின்னா, நம்ம கொடுத்தோம் அப்படின்னா திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். அதுதான் நம்ம வந்து எதிர்பார்க்குறது. இது எப்படி சொல்லலாம்னு பார்த்தோன்னா, நம்ம அன்பு வந்து ஒருத்தர்கிட்ட காட்டுறோன்னா அந்த அன்புக்கு மதிப்பு அப்படிங்கிறது இருக்கணும், அதுக்கான வேல்யூ அப்படிங்கிறது வந்து அவங்க கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அது வேஸ்ட்டாக இருக்கிறது மாதிரி தான், தேவையில்லாத இடத்துல கொட்டப்படக்கூடிய குப்பை மாதிரி தான்.
மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்போ கல்யாணமாகி நம்ம புதுசாக புகுந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி போகிறோம் இல்லையா, அதில் போனதுக்கப்புறமே வந்து பார்த்தோன்னா நிறையா நமக்கு வந்துட்டு சவால்கள் வந்து இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா இப்போ கல்யாணம் ஆகி குழந்த அப்படின்னு முதல்ல ஆயிடுச்சு அப்படின்னா குழந்த பிறந்ததுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் வந்து வரும். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா குழந்தைய வந்து நம்ம சரியாக கவனிக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னு குறை சொல்கிறதுக்குனே ஒரு கூட்டம் கிளம்பி வருவாங்க. நானும் அந்த காலத்திலே அத்தனை குழந்தைங்கள பெற்று வளர்த்தேன், ஆனால் உன்னை மாதிரி இருக்கும்போது நான் குழந்தைய வச்சுக்கிட்டு அத்தனை வேலை பார்ப்பேன், நீ என்ன சும்மா இருக்க இப்படிங்கிற மாதிரி வந்து பேச்சுகள் வந்து நிறைய வந்து நம்ம கேட்டிருப்போம். அதுவும் வந்து குழந்தைய நம்ம சரியாக கவனிக்கலை அப்படிங்கிறத வந்து நிறைய விதங்களில் சொல்லுவாங்க. சரியாக சாப்பாடு கொடுக்கல, சரியாக வந்து பார்த்துக்க மாட்டேங்கிறோம், இந்த மாதிரி நிறைய விதங்களில் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைய வச்சுக்கிட்டு நம்ம எந்த வேலையும் செய்யாமல் இருக்கோம் அப்படிங்கிறதையுமே வந்து நிறைய விதங்களில் குத்தி காட்டி பேசுவாங்க. எப்போவுமே எந்த ஒரு இடத்துலையுமே வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். என்றைக்குமே வந்து நாம் நம்மளோட வேலைகளில் குறைஞ்சவங்க கிடையாது. அடுத்தவங்களோட அதை வந்து நம்ம கம்பேர் பண்ணவும் கூடாது. அதுவும் அடுத்தவங்க வந்து நம்மளை வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னா அதை நினச்சி கவலைப்படவும் கூடாது. ஏன்னா அவங்க அதை பார்த்த விதம் வந்து வேறு மாதிரி இருக்கும், நாம் அதை பார்த்துக்கிட்டு இருக்க விதம் வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ அவங்க அவங்களோட குழந்தைய வளர்த்த விதம், அந்த சூழ்நிலை எல்லாம் வேறு மாதிரி இருந்திருக்கும். நாம் நம்ம குழந்தைய வளர்க்குறது, நம்மளோட வீட்டில் உள்ள சூழ்நிலைகள் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். அவங்க இடத்துலேருந்து யோசிக்கிறப்போ அவங்களுக்கு அவங்க செய்கிறது சரின்னு தோணும். ஆனால் அவங்கள வந்து நம்ம அந்த இடத்துல வச்சு பார்க்குறப்போ நாம் வந்து அவங்கள விட 100% உண்மையாகவே இருப்போம். அதாவது நம்மளோட வேலைகளையும் பார்த்துட்டு குழந்தையையும் பார்த்துட்டு குடும்பத்தையும் சமாளிச்சுட்டு நல்லாவே வந்து எல்லா வேலைகளையும் செஞ்சிட்ருப்போம். இந்த மாதிரி வந்து குழந்தைய வச்சுருக்கக்கூடிய அம்மாக்களாக இருக்கீங்க அப்படின்னா அடுத்தவங்க சொல்கிறத வந்து காதில் வந்து வாங்கிக்காதீங்க. குழந்தைங்கன்னு வந்து எடுத்துக்கிட்டாலே எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி இருக்காது. சாப்பிட்ற விஷயத்தில் கூட நிறைய பேர் வந்து நிறைய அட்வைஸ் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் நீ சாப்பாடு கொடுக்காத, புதுசு புதுசாக பார்த்து கொடு, இந்த மாதிரி சொல்லுவாங்க. நிறைய வந்து வித்தியாசமாக செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம குழந்தைக்கு அது செட் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு தான் தெரியும். அதனால் அடுத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நம்ம வந்து ட்ரை பண்ண வேண்டாம். நம்ம குழந்தைக்கு எது செட் ஆகுமோ அதை நம்ம வந்து செஞ்சு கொடுத்தா போதும். நமக்கு தெரியும் நம்மளோட குழந்தைங்கள எப்படி வளர்க்கணும், எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக அதை எதையுமே காதில் வாங்கிக்க வேண்டாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா விட்டு கொடுத்து போகிறது. நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா விட்டு கொடுத்து போகணும், எல்லா இடங்கள்லையும் வந்து விட்டு கொடுத்து இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் விட்டு கொடுத்து போகிறதுமே வந்துட்டு யார்கிட்ட நம்ம விட்டு கொடுத்து போகிறோமோ அவங்களும் நமக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். நாம் மட்டுமே எப்போவுமே விட்டு கொடுத்து போகிறோம் அப்படின்னா அதில் எந்த பிரயோஜனமே இல்லை. இது நான் ஆல்ரெடி சொன்னது மாதிரி தான். அன்புங்கிற விஷயத்தில் எப்படி நமக்கு அன்பு கிடச்சிது அப்படின்னா நம்ம வந்து அதை திருப்பி கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் விட்டு கொடுக்குறதுமே. எல்லா நேரங்கள்லையும் நம்ம வந்து விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. குடும்பத்துக்காக நம்ம வந்து நிறைய இடங்களில் விட்டு கொடுக்க வேண்டி இருக்கும். ஆனால் எல்லா நேரங்கள்லையும் எல்லா இடத்துலையும் நம்ம விட்டு கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளை வந்து அந்த இடத்துல அடிமையாக தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் குடும்ப பெண்களாக இருக்கீங்க, உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வருது, கஷ்டம் இருக்குது, துன்பம் இருக்குது அப்படின்னா எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக நாமளாக தான் இருப்போம். ஏன்னா நாம் செய்யக்கூடிய நிறையா தப்புகள்னால தான் நம்ம குடும்பத்தில் பிரச்சனைகளே வரும். அதனால் நாம் சில விஷயங்களை திருத்திக்கிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே வராது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா எந்தெந்த இடங்கள்ல எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உள்ளது தான். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டு பெரியவங்க நமக்கு சொன்னது தான். ஆனால் நம்ம வந்து நிறைய விஷயங்களில் அதை அப்படியே வந்து கேட்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எல்லா இடங்கள்லையுமே விட்டு கொடுத்து போகணும், பொறுமையாக இருக்கணும், பாசமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், இந்த மாதிரி எல்லாமே சொல்லுவாங்க. அதை வந்து எல்லா இடங்கள்லையும் நம்ம கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஒரு சில இடங்கள்ல நம்ம விட்டு கொடுத்து போகணும், ஒரு சில இடங்கள்ல நம்ம எதிர்த்து பேசணும். குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.